ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த அமாவாசை இருளில் உன்னை காண நான் வந்திருக்கிறேன். இன்று இத்தனை வேகமாக உன்னை நான் காண வந்த காரணத்தை நீ தெரிந்து கொண்டால் மட்டுமே நாளை முதல் வளர்பிறையாக உன் வாழ்க்கை வளரும் நாளாக இருக்கும். இதை கேட்க தடையாக இதை தள்ளிவிட்டு நீ போய்விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளகல உன் தாயினால் எதுவும் செய்ய முடியாது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தடைகள் ஆயிரம் வரலாம். அந்த தடைகளை உடைத்து உன் தாயின் வாக்கை நீ கேட்க வேண்டும் என்று நான் பலமுறை உன்னிடத்தில் நான் சொல்லி இருக்கிறேன். இருந்தும் என் வாக்கை கண்டாலும் நீ உன் கைகளால் தள்ளிவிட்டு போய்விடுகிறாய். அன்பு பிள்ளையே, தடைகளுக்கு நீயே காரணமாக இருக்கிறாய் என்பதை எப்போது நீ தெரிந்து கொள்கிறாயோ அன்று முதல் உனக்கு உன் வாழ்வின் உயர்வு உன் கண்களுக்கு தெரியும். அதுவரை இப்படித்தான் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ சுமந்து கொண்டு திரிய வேண்டும் என்பது உன் தலையெழுத்தாக இருக்கிறது என் பிள்ளையே. விதியை மதியால் வெல்லலாம் என்று இருக்கும்போது அந்த மதியை சுத்தமாக வைத்துக் கொள்ளாமல் உன் சந்தேக கண்களோடு தெய்வத்தை வஞ்சி வருவது நல்லதுதானா என்று யோசித்துப் பார். தங்கமே, உனக்கு துணையாக தெய்வம் மட்டுமே இருக்கிறது என்று தெரிந்தும் தெய்வத்தால் எதுவும் ஆகவில்லையே என்ற கோபத்தில் தெய்வத்தையும் வஞ்சித்து தள்ளி வைத்து விட்டால் உனக்கு இங்கே ஆறுதல் கூறக்கூட யாருமில்லை என்பதை மறந்து விட்டாயா? உன் வாயிலிருந்து தெய்வத்தை வஞ்சிப்பது இதுவே கடைசி முறையாக இருக்கட்டும் என் தங்கமே. உன்னுடைய கர்மாவை கழிப்பதற்காகத்தான் நானும் போராடி வருகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த கர்மா உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் எப்போது இடைவெளி கிடைக்கும் என்று. குழந்தையே, இந்த கர்மாவை கழிப்பது மிகவும் சுலபமான வேலை என்று மட்டும் நினைத்து விடாதே. ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் இந்த கர்மாவை கழித்து உன்னை இதிலிருந்து காப்பாற்றத்தான் இந்த ஆதி பராசக்தி நேற்று இரவு முழுவதும் உன் வீட்டு வாசலில் உனக்காக காவல் நின்றேன். என் பிள்ளைக்கு நேற்று ஒரு காரியம் நடக்க இருந்தது என் கண்மணியே, அதில் இருந்து உன்னை தப்புவித்திருக்கிறேன். அது என்ன காரியம் என்பதை இன்னும் சில மணி நேரங்களில் நீ தெரிந்து கொள்வாய்.
ஆதி பராசக்தி என்னை காப்பாற்றியது என்ற வார்த்தை உன் வாயில் இருந்து வரும் என் அன்பு தங்கமே. அதற்காகத்தான் காத்திருக்கிறேன். பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கும் உன் கர்மாவும் விதியின் விளையாட்டும் பத்தாக்குறைக்கு உன் எதிரியின் விளையாட்டும் அதிகமாகத்தானே இருக்கிறது. இந்த தீய சக்திகளையும் வினையையும் விதியையும் கர்மாவையும் அழிப்பதற்கு உன் அன்னைக்கு நேரம் தேவைதானே என் அன்பு பிள்ளையே. தாமதிக்கிறதே என்று கோபப்படாதே. கூடிய விரைவில் அனைத்தும் மாறும். இந்த தாய்க்காக சற்று பொறுத்துக்கொள். உன் அருகில்தான் நின்று கொண்டிருக்கிறேன். உன்னையே கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். எதுவும் என்னை மீறி நடந்துவிடாது என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நம்பிக்கையோடு காத்திரு. இந்த கர்மாவையும் உன் எதிரியையும் வினைகளும் தீய சக்தியும் என்று அத்தனையும் அழிக்க நிற்கும் உன் அன்னைக்கு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை ஆயுதமாக கொடுத்து உன் வாழ்வை காப்பாற்ற நிற்கும் இந்த அன்னையை வரவேற்று உன் அருகில் வைத்துக்கொள். தங்கமே, நல்லது நடக்கப் போகிறது, அதுவும் விரைவில். தாமதிக்காமல் உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னைக்கு கொடு. இன்னும் சிறிது நேரத்தில் உன் வெற்றியை உன் கண்களால் காண்பாய். இது உன் ஆதி பராசக்தியின் சத்தியம். தங்கமே, நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சக்தி. நன்றி.